Bharat Mata Ki, Bharat Mata Ki.
இங்க ஒரு சில கட்சியினுடைய வேட்பாளர்கள் உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க, ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு போடுங்க, அந்த சின்னத்துக்கு போடுங்க. அவங்க கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு வாக்களித்தால் யார் உங்கள் கட்சியிலே பிரதமராக வருவார்? ஒரு கட்சியாலே பதில் சொல்ல முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை தவிர தமிழகத்திலே வேறு எந்த கட்சியாலும் யார் பிரதமர் என்பதை சொல்ல முடியாது. இந்த நாட்டில் இருக்கின்ற பதினோரு கோடி பெண்களுக்கு இலவசமான கேஸ் இணைப்பு, பத்து கோடி பெண்களுக்கு வீட்டிலே கழிப்பிடம். இந்த தொகுதியில மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் குடும்பங்களுக்கு வீட்டுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டிருப்பது மோடி அவர்கள் அரசாங்கத்தால். இன்றைக்கு விவசாயிகள் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய். டெல்லியில மோடி பட்டனை தட்டினா அடுத்த நிமிஷம் நாமக்கல்லையோ திருச்செங்கோட்லயோ பரமத்தி வேலூர்லயோ எந்த ஊர்ல கிராமப்புறத்துல இருக்கிற விவசாயிக்கும் அக்கௌண்ட்ல பணம் வருது. ஒரு காலத்துல பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்னா ஐயா அங்கெல்லாம் பேங்க்னா பணக்காரங்க தாங்க போவாங்கன்னா, பணம் இருக்கிறவங்க தாங்க பேங்க்குக்கு போவாங்க. பாட்டியம்மா பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குதா? கையில தடி ஊனி பாட்டி சொல்லுது, எனக்கு கூட அக்கௌண்ட் இருக்கு. இந்த அக்கௌண்ட் இருக்கிறதாலதான் இன்னைக்கு விவசாயிக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தா ஆறாயிரம் ரூபாய் யாரு இடையில எடுக்காம நேரா அக்கௌண்ட்டுக்கு வருது. கேஸ் மானியம், இன்றைக்கு கேஸோட சிலிண்டர் அந்த ஏழை பெண்களுக்கு கனெக்ஷன் கொடுத்தாரே உஜ்வாலா திட்டம், அந்த பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு முந்நூறு ரூபாய் சிலிண்டர் குறைச்சிருக்காரு மோடி. ரேஷன் கடையில மூணு பேர் இருந்தா பதினஞ்சு கிலோ அரிசி, நாலு பேர் இருந்தா இருபது கிலோ அரிசி கொடுக்குறாங்கல்ல, அது யார் தெரியுமா கொடுக்குறாங்க? மோடி ஐயா கொடுக்குறாரு. தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் பசியாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழகத்திலிருந்து நாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பெருசா எம்பிங்கெல்லாம் யாரையும் கொடுக்கல. நம்ம ஊர்ல தெரியும், கவுன்சிலருக்கு ஓட்டு போட்டாலே நம்ம பூத்துல அவருக்கு ஓட்டு விழலைன்னு வைங்க, கவுன்சிலர் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஏரியால தண்ணி கட் பண்ண, அங்க குப்பை எடுக்கிற வண்டி அனுப்பாதையா, ஓட்டா போட்டா அவன். நீங்க போய் கேட்டா என்ன சொல்லுவாரு, எனக்கு ஓட்டு போட்டியா? ஒரு நாளாவது பிரதமர் மோடி இத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வராரு தமிழ்நாட்டுக்கு வராருன்னு கத்துறீங்களே, நம்மளுக்கு தான் எம்பி கொடுக்கலையே, நாம எதுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரா?
தமிழ் மொழி, தமிழ் மொழியை வச்சு ஆட்சிக்கு வந்தவங்க நீங்க தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? ஆனால் எங்கள் பிரதமர் நரேந்திர மோடி வடக்கு இமயமலையில போய் பேசினாலும் தமிழ் எப்படிப்பட்ட மொழி தெரியுமான்னு கேட்கிறாரு. திருக்குறளை பத்தி இமயமலையில பேசுறாரு, திருக்குறளை பத்தி உலக அரங்கில பேசுறாரு, திருக்குறளை பத்தி ஒவ்வொரு இடத்துலயும் பேசுறாரு. நீங்க இங்க தமிழை வச்சு ஆட்சிக்கு வந்துட்டு திருவள்ளுவருக்கு ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க, அந்த சிலைக்கு லைட்டு கூட ஒழுங்கா போடலீங்க ஐயா. நான் இப்ப கன்னியாகுமரி பிரச்சாரத்துக்கு போயிட்டு அங்க போய் முனையில நின்றுட்டு எங்க எங்க திருவள்ளுவர் சிலை இருந்தது காணமேன்னு தேடினேன். இவங்கதான் சிலை வைப்பாங்க, அதுக்கப்புறம் காணாம பண்ணிடுவாங்க. இல்ல சிலையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க எங்க எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அது இருட்டுல இருக்கு. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி எங்கோ குப்பையில் கிடக்கின்ற செங்கோலை எடுத்துக்கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் இதுதான் தமிழர்களுடைய நாகரிகம், இதுதான் தமிழர்களுடைய பண்பாடு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வச்சிருக்காரு செங்கோல். எங்க போனாலும் தமிழ் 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 மொழி, தமிழ் நாகரிகம், பண்பாடுன்னு பேசுறாரு. தமிழை வைத்து ஆட்சிக்கு வந்தவர்கள், தமிழை வைத்து குடும்பத்தை வளர்த்தவர்கள் இன்று பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தமிழ் பற்றை கிண்டல் என்றாங்கன்னா அங்க போய் அவரை போய் பார்த்து வாங்க வாங்கன்னு கூப்பிடுறது. கோடிக்கணக்கில் பண்டை வாங்கிட்டு வந்து தேர்தலுக்கு வர்றாங்க. தேர்தலுக்கு எதுக்காக வருகிறார் மோடி? நீங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் மாற்றம் நடக்க வேண்டும். இன்று ஏழைகள், பணக்காரர்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் பி ராமலிங்கம் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.